நிருபர் தம்பி சொன்ன விஷயத்தை நானே கேள்விப்பட்டேன். எந்த காலத்திலயும் அப்பனுக்கு வப்பாட்டியா இருந்து துரத்தப்பட்டவள தாயா மதிச்சு இப்படி ரா பகலா தேடுறதுன்னா அதுக்கு ஒரு தனி பக்குவம் வேணுங்க.
உள்ளந்தா இப்படி இல்லையா இருக்கணும். அப்பா கையில இருந்து கோயிலு, காலேஜ், ட்ரஸ்ட் இந்த பொறுப்பெல்லாம் பிரபு தம்பி கைக்கு வந்தது. இப்ப உற்சவ காரியத்துல இருந்து ஊரு காரியம் வர அத்தனையும் ஒழுங்கா நடக்குது தம்பி.
ஆமாங்க, எந்த காரியத்தையும் அக்கறையா ஒழுங்கா செய்யற ஒரு நல்ல குணம் அவர்கிட்ட இருக்குங்கிற. ஆனா கண் முன்னாடி ஒரு தப்பு வந்துச்சு விடமாட்டான். அது அப்பனே ஆனாலும் சரி.
அதனாலதாங்க அப்பனுக்கு மகனுக்கு பேச்சுவார்த்தை இல்லாம போயிடுச்சு. தர்மலிங்கத்தோட குடிகாரத்தாத்தை பார்த்து பார்த்து பையனுக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் எந்த குடிகாரனை கண்டாலும் கொலகாரனை பார்த்த மாதிரி இருக்கு.
குடிச்சு குடிச்சு குடிய கெடுத்ததுனாலதான் அந்த மகராசி சின்ன வயசுலயே கண்ண மூடிட்ட. சாராய போத சம்சாரத்தோடய வாழ விடல, சேத்துக்களோடய வாழ விடல. அதனாலதான் அந்த தம்பி எந்த பொண்ணுகிட்டையும் தாயாவும் தங்கச்சாவும் நினைச்சு பாசத்தோட நடந்துக்கு.
ஆமாங்க, ரொம்ப வேலை திருத்தி தன்னுடைய கோழி பண்ணையிலேயே வேலை கொடுத்து ஆதரிச்சுக்கிட்டு வராரு. இந்த மாதிரி ஊருக்கு ஒரு பிரபு இருந்தா போதுங்க.
நீங்க சொன்னது ஆயிரத்துல ஒரு வார்த்தை தம்பி. சாதி சனம் பார்க்காம ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாம இந்த மாதிரி ஓடி வந்து உதவுற குணம் நம்ம பசங்க கிட்ட இருந்துட்டா ஊர் உலகம் ஏன் இப்படி இருக்கு?
அது ஏன் கேக்குறீங்க? அட பிரபு சார், வாங்க சார், வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம். வாங்க கைலாஷ், நல்லா இருக்கீங்களா? இருக்குங்க. ஒரு முக்கியமான வேலையில ஆப்பிட்டுக்கிட்டேன், அதனாலதான் உங்களை பார்க்க முடியல. வேற ஒண்ணும் இல்ல, நம்ம பிரபல நடிகை வெல்வெட் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுல ஒரு பயங்கரமான பிறந்த நாள் விழா. வேற யாருக்கும் இல்ல, அவங்க வீட்டு நாய்க்கு.
இதை தவிர வேற ஏதாவது நல்ல செய்தி இருக்கா?
உங்களுக்கு வேற நல்ல செய்தி கொடுக்கலாம்னு தான் நினைச்சேன் சார். Very sorry sir. ஆனா அதுக்காக நீங்க மனசு விட்டுறாதீங்க, நீங்க கவலையே படாதீங்க. காலை பத்திரிக்கை, மாலை பத்திரிக்கை, பகல் பத்திரிக்கை, ராத்திரி பத்திரிக்கை இப்படின்னு எல்லா பத்திரிகையிலையும் விரிவா நியூஸ் கொடுத்திருக்க. ரேடியோவையும் நான் விடல. ஆமா, உங்க சின்னம்மாவோட போட்டோ இருக்கா சார்? டிவியில கேட்டாங்க.
கைலாஷ், என் சின்னம்மா தங்கச்சியை கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வர வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது. நான் எப்பவுமே அவங்க நினைப்புலதான் இருக்கேன்.
நீங்க ஒரே பண்ணிக்காதீங்க சார், அவங்க கண்டிப்பா கிடைச்சிருவாங்க.
சார் சார், நல்லவங்க உங்களை தான் பார்க்கல. அந்த வயோபரியாளுங்க ஆம்பளை வீட்டுல பூந்து ரொம்ப கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க சார். எங்க? மேற்கால தெரியல.
அவன் எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்கிட்டே வேலை.
இப்படி அக்கிரமம் பண்றீங்களா? உங்களுக்கு ஏன் இருக்க வேலையா? ஐயோ, ஏன் மக இல்லாத
என்ன கத்திக்கிட்டு இருக்கிற? எல்லாத்தையும் தூக்கி போடுங்கடா. என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
என்ன என்ன சண்டை?
தம்பி, இந்த கடன்காரங்க செய்யற அநியாயத்தை பாத்தீங்களா?
கடன் கொடுத்தவனுக்கு தானே தெரியும் வருத்தம்.
யோ சுமாரியா, யாருமா உள்ள? வெளியே வாங்க.
தம்பி,
என்ன விஷயம்?
இந்த அநியாயத்தை பாருங்க தம்பி, ஆதரவுக்கு யாரும் இல்லாம தவிச்சிட்டு இருக்கோம்பா.
எங்க முதலாளி வையாபுரி கிட்ட கடன் வாங்கிட்டா வட்டி கொடுக்க வேண்டாம். இவங்க மகன் 10,000 வாங்கிட்டு துபாய்க்கு போறேன்னு தபாய்க்கிறானே. எங்க பணத்துக்கு என்னையா வழி?
ஓய், கடனை கேட்கறதுக்கு வரமுறை வேணாம். ஏன் பாடனா அது கேள்வி முறையே கிடையாதா? ஏன் பாத்திரத்தெல்லாம் தூக்கி வெளியே போட்ட? ஏமா என்ன நடந்துச்சு?
என் மகன் இவ புருஷன் நகநட்டெல்லாம் வித்து எங்கிட்ட 10,000 ரூபாய் கடன் வாங்கி பாஸ்போர்ட் எடுத்துட்டு துபாய்க்கு போறேன்னு போனாப்பா. என்னாச்சோ ஏதாச்சோ பணம் எல்லாம் போய் பம்பாயில அனாதே தவிச்சிட்டு இருக்காப்பா.
அங்கெல்லாம் ஏயா போனோம், இங்கே ஏதாவது வேலை செஞ்சு பொழைக்கிறது.
நாங்கெல்லாம் இங்க பழக்கலையா? நல்லா கேளுங்கய்யா.
ஓய், நீ ரொம்ப பேசுற. உள்ளூர்ல பிழைக்க வக்கல் இருந்தா எல்லாம் துபாய் வரைக்கும் போறான். முதல்ல இடத்த காலி பண்ணு.
எங்க பணத்துக்கு என்னையா வழி?
வையா அப்படி என்ன வந்து பார்க்க சொல்லியா? போய. ஏமா சாயந்தரம் என் வீட்டுக்கு வா. உன் மகன் அட்ரஸ் இருக்கா? அவனுக்கு மணி ஆர்டர் அனுப்பிச்சு வரவழைப்போம்.
அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் துபாய் துபாய் கேலி செய்யறாங்க தம்பி.
கவலைப்படாத, அவன் வந்தோடனே என் பண்ணையில வேலை போட்டு தரேன். முதல்ல கண்ணத்தோட. யோ, என்ன வேடிக்கை, போய.
நீ நல்லா இருக்கணும் தம்பி.
பொம்பளைங்களே சரியா பார்த்தது இல்ல போல இருக்கு இந்த மைனரு. வாயா, அப்ப சரியா பாக்கலன்னு இப்ப பாக்க வந்தியா?
நீ எங்க குடியிருக்க? உன்னை இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்லையே.
வாயா, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, உன்னை கேட்டுதான் ஊர்ல கால் எடுத்து வைக்கணுமா? எனக்கு தெரியாம போச்சு.
நீ நாடக நடிகையா?
என்னையா ஒண்ணும் தெரியாத மாதிரி கதை விடுற? ஒரு பொண்ணு மூக்கு மொழியுமா ரோட்ல வந்து நின்னுட்டா விட மாட்டீங்களே. பேசாம பைக் எடுத்துக்கிட்டு போவியா? என்ன என்ன விசாரிப்பு வேண்டி கிடக்கு? இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியும்யா. இந்த பைக்குக்கெல்லாம் மயங்குறவ இந்த மைனா இல்ல, போய் வேற ஆளை பாரு.
நான் என்னமோ நினைச்சு கேட்டேன், நீ என்னமோ நினைச்சுட்டு புரிஞ்சு தள்ளுற. எல்லாம் என் டைம் தான்.
என்ன உன் டைம்? உன் நேரங்காலம் நல்லா இருக்கு, அதனாலதான் உன்னை சும்மா விடுறேன். போவியா?
இப்ப முடியாது வேலைமா. 2 நாளைக்கு வேனுக்கு நல்ல வேலை இருக்கு. வர சனிக்கிழமை வேணா வேனை சர்வீஸ்க்கு விட்டுரு.
வேலம்மா, தம்பி அப்படித்தான் சொல்லுவான். நாம தான் எதை எப்பப்ப செய்யணுமோ அத அப்பப்ப செஞ்சு முடிச்சிடணும்.
உங்களா
என்ன என்ன பண்ண சொல்ற?
உங்களால என்னையா செய்ய முடியும்?
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அந்த ஜோசிய பையன் மாத்திரம் கிடைச்சான், அவன் சிண்ட அறுத்து ஒரு சௌரி ஆக்கி உன் கையில கொடுத்துருவேன்.
அவ என்னையா செஞ்சா உங்களை?
சொன்னானே பாவி.
என்ன சொன்னா?
எனக்கு இந்த வயசுல கோட்டு போட்ட ஒரு பையன் இருப்பான்னு.
ஐயோ, உங்களுக்கு என்ன கல்யாணமே ஆகலையே, அப்புறம் எப்படியா கோட்டு போட்ட பையன் வந்து பறப்பான்?
அது ஏன் தப்பு தான். ஜோசியங்கிட்ட காமிச்சன ஜாதகம் அது என்னோடது இல்ல, எங்க அம்மாவோடது. அந்த கோட்டு போட்ட பையன் வேற யாரும் இல்ல, நான் தான்.
உன் புத்தி ஒண்ணு விட்டு போகாதையா, நீ ஒரு அவசரம் கொடுக்கையா.
நீ ஒரு நிதானம் கொடுக்க, உனக்கு தான் சொல்றேன். வயசு காலத்துல சந்திரபிம்பம் மாதிரி இருந்த, இப்போ மப்பு மந்தாரம் மாதிரி இருக்க. இப்படியே போயிட்டு இருந்தா கும்மிருட்டாயி அம்மாவாசை போல ஆயிட போற. அப்புறம் நீ என்ன மாதிரி அவதிப்படாத. நீ மாத்திரம் ஒரு வார்த்தை சொல்லு, உடனே முடிச்சிடுறேன் கல்யாணத்தை.
எத யோ, நீ ரொம்ப கிட்ட வர்ற, எதை நினைச்சுக்கிட்டு என்ன கல்யாணம் கட்டிக்கிறேங்கிற?
ஐயோ சிவசிவா, உனக்கு எனக்கு கல்யாணமா? இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா பந்தக்கால் போடுறானே அவன் பந்தக்காலால இல்ல சொந்த காலாலேயே என்ன போட்டு உடைப்பான். உனக்கு ஒரு நல்ல மாப்பிளையா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சு கண்குளிர பார்க்கணும்னு ஒரு ஆசை. படப்படாதா?
படலாம், உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம்.
ஏ
எனக்கு கல்யாணம் ஆகி 17 வருஷம் ஆச்சு.
17 வருஷமா உன் புருஷன் நான் பார்க்கவே இல்லையே. உள்ள வச்சு பூட்டி புட்டியா, கொன்னுட்டியா?
அந்த வயிற்றுல ஏயா கேக்குற? யோ, அந்த ஆளுக்கு என் கூட வாழ்க்கை நடத்த கொடுத்து வைக்கலையா?
ஓஹோ, இதாரு?
தற்காப்புக்காக.
ஓஹோ, தாய்க்குலம்.
எனக்கு எதுக்குயா? வயசு பிள்ளை பிரபுவுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு நல்லபடியா பாக்கணும்னு ஆசைப்படுவியா? அதை விட்டுட்டு
மாட்டிட்டான் பிரபு தம்பி, வசமா மாட்டிட்டான். பிச்சுமணி பிச்சு ஓதரடை.
இந்த நில்லுமா, மைனாங்கிறது யாரு?
ஏ நான் தான். என்ன வேணும்?
நீ நாடகங்களை நல்லா நடிக்கிறதா பேசிக்கிறாங்களே, நாங்க சினிமாவுக்கு ஆள் எடுக்கிறோம், வரியா?
சினிமாவுக்கு ஆளு நீ தேடுறியா?
ஏமா நாங்க தேடக்கூடாதா? நீ ஸ்டேஜ்ல போடுற ஆட்டத்தை சினிமாவில போட்டினா ஆயிரம் ஆயிரமா கொடுப்பாங்க, வரியா? எப்படி அபிப்பிராயம்?
அப்படி படுறீ.
விடு.
என்னமா அன்னைக்கு மோட்டார் சைக்கிள் மைனர் குறும்பு பண்றாருன்னு நினைச்சு அப்படி பேசிட்டேன். தப்புதான், மன்னிச்சிடுங்க.
இந்த காலத்துல இவ்வளவு கூட பேச தெரியலன்னா தனியா வாழ்ற பொம்பளையும் புழைக்க முடியாது. ஆமா, யார் அந்த ஆளுங்க? யார் அந்த பொண்ணு?
இவ பேரு தேவகி, என்னோட தங்க.
சரி வீடு போற.
இவர் யாருக்கா? உனக்கு முன்னாடியே தெரியுமா? இவரா? இவர்தான் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி.
என்னயா வாட்டு வையாபுரி, உடம்பு எப்படி இருக்கு?
தம்பி, தம்பியோட தயவால ரொம்ப நல்லா இருக்கேன். தம்பி மோட்டார் பைக் நல்லா ஓட்டுறீங்க, ஓட்டுங்க.
ஆமா, தெரு பூரா உங்க ஆளுங்க கலாட்டா பண்றாங்களாமே.
கலாட்டாவா? அப்படின்னா என்னங்க?
டேய் இவாடா, என்னடா இது?
தண்ணிங்க
கொண்டாங்க. அட பரதேசி, கொண்டாடா.
படுவா.
கண்ணுல தண்ணி.
ஓய், உன் கடைய பார்த்து வியாபாரம் பண்ணு. கண்ட பசங்களை விட்டு பொண்ணுங்களை கலாட்டா பண்ற வேலை வச்சுக்கிட்ட உன் எலும்பே ஜாக்கிரதை.
நான் சொல்லாம எவன் சொல்லுவான்? I am like your god father. சீசனை பத்தி சொல்றதுக்கு எனக்கு ஒரு ரீசன் இருக்குப்பா. நாய்க்கு ஒரு சீசன்னா நரிக்கு ஒரு சீசன், யானைக்கு ஒரு சீசன்னா பூனைக்கு ஒரு சீசன். இவ்வளவு ஏன் இந்த கோழிக்கு கூட ஒரு சீசன் இருக்குப்பா. பாத்தியா அந்த மரத்தை? இந்த வசந்த காலத்துல கோழி கொண்ட மாதிரி செக்கச்சவேல்னு என்னமா பூத்து குலுகுது. அதே மாதிரிதான்ப்பா மனுஷனுக்கும் ஒரு சீசன் இருக்கு. மேட்டிங் சீசன் மாதிரி மேரேஜ் சீசன். இப்போ உன்னோட சீசன்.
காலங்காத்தால இதை சொல்றதுக்கு தான் கூட்டிட்டு வந்தீங்களா?
ராத்திரியில எழுப்பி சொன்னா நீ கோச்சுக்குவியே, அதனாலதான்ப்பா பகல்ல சொல்றேன். கைவசம் பருவ பொண்ணு மகாலட்சுமி ஆட்டம் ஒண்ணு இருக்கு, நானே முன்னால் நின்னு நடத்தி வைக்கிறேன். அதை விட்டுட்டு நீ ராத்திரி பகல் பார்க்காம மோட்டார் பைக்ல டர்ரு புர்ருன்னு போறதை பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு தம்பி.
உங்க ஆசை எனக்கு புரியும். என் நன்மைக்காக இருக்கிற ஒரே ஆள் நீங்க தான் எனக்கு நல்லா தெரியும். என் லட்சியம் இந்த பண்ணைய தமிழ்நாட்டிலே பெரிய பண்ணைய ஆக்கணுங்கிறது மட்டும் இல்ல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எங்க அப்பாவால விரட்டப்பட்ட மீனாட்சி அம்மாவும் அவங்க குழந்தையும் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அவங்க நல்லா வாழ்றத பாக்குற வரைக்கும் இந்த கல்யாணம் காட்சி.
தம்பி
போய் முட்டையா என்னங்க?
முட்டை என்னவா? ஒரு முட்டை எண்ணிட்டு அடுத்த கோழிக்கு போறதுக்கு முன்னால முதல் கோழி இன்னொரு முட்டையை போட்டுறது. திருப்பி திருப்பி சுத்திட்டே இருக்க வேண்டியதுதான். நீ கோழி பண்ணையிலேயே அடைஞ்சு கட. உன் நிச்சயதார்த்தத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணல, பண்றேன்.
உங்க பாட்டு டான்ஸ் இதுல எல்லாம் எனக்கு பிடிச்ச ஒரு நளினம், ஒரு ஆர்டிஸ்டிக் டச் இருக்கு. எனக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன்.
உனக்காக ஒண்ணு என்ன, ஓராயிரம் டியூன்ஸ் இருக்கு இந்த கிட்டார்ல. So I can play your beauty in my guitar.
அப்போ ஒரு பாட்டு பாடுங்க.
சேச்சே, நீங்க சொல்ற மாதிரி எதுவும் இருக்காது வேலமா. இந்த காலத்துல காலேஜ்ல படிக்கிற பொண்ணுங்க 4 பசங்களோட பேசி பழகாம இருக்க முடியுமா? அதுவும் நம்ம பிருந்தா.
அது தங்கமான பொண்ணுதான் தம்பி, எனக்கு தெரியாதா? கிணத்து தண்ணியை ஏத்தம் போட்டு இறைச்சிக்கிட்டு போற காலம் இது. இப்ப எதுவும் நடக்கும். காலேஜ்ல பேசினா சரி, தெருவுல போகும்போதும் வரும்போதும் பேசினா சரி, அந்தி பொழுதுல ஆத்தங்கிற ஓரத்துல ஒரு வயசு பையனோட தன்னந்தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தானா அதை என்னன்னு நினைக்கிறது? ரெண்டு கை தட்டாம மோசம் வருமா? நல்லா யோசனை பண்ணி பாருப்பா. அவ மேல ஒரு கண்ணு இருக்கட்டும் தம்பி. உன் வீட்டுக்காரியா வர போறவ நாக்கு மேல பல்லு போட்டு 4 பேர் 4 விதமா பேசினா அது நமக்கு நல்லா இருக்குமாப்பா?
சரி, தப்பு நடக்காம பாத்துக்கலாம். இருந்தாலும் நீங்க சொல்றதை என்னால நம்ப முடியல.
ஒரு முட்டைக்குள்ள 2 மஞ்சக்கருவு இருக்க முடியாதுப்பா.
ஒரு முட்டைக்குள்ள ரெண்டு மஞ்சக்கருவு இருக்க முடியாதுப்பா, கவனமா இரு.
செய்யறமா, சத்தியமா செய்யறமா.
அத்தே.
அடடே பிரபுவா, உட்காருப்பா.
என்ன பிரபு இது புது கெஸ்டவா?
பிருந்தா எங்க?
உள்ள இருக்கா.
பிருந்தா பிரசன்டேஷன் வாங்கிட்டு வந்தேன்.
வழக்கமா வளையல் தானே வாங்கிட்டு வருவ.
வழக்கத்தை மாத்திக்கிட்டேன். பிருந்தா, புது கனெக்ஷன் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? நிச்சயமா பிடிச்சிருக்குமே. ஒண்ணு கஷ்டம் இல்ல, கொஞ்சம் ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும். கேஸ் வெளியே பரவாம பாத்துக்கணும். Otherwise nothing to worry about. Brinda, நான் எப்பவுமே உன் பிரியமுள்ள பிரபுதான்.